அர்ஜுன் நடித்த முதல்வன் படத்தில் பூஞ்சோலை கிராமமாக இந்த இடத்த தான் காட்டியிருப்பாங்க. இந்த இடத்துல முதல்வன் படம் மட்டும் இல்லை, ஏகப்பட்ட தமிழ் படங்கள் எடுத்திருக்காங்க, தெலுங்கு படங்கள்லாம் எடுத்திருக்காங்க, சீரியலுமே எடுத்துருக்காங்க. அதை பற்றி ஒவ்வொன்றா பார்ப்போம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிடுவோம். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் தான் அந்த இடம் இருக்குது. இந்த இடத்துக்கு போகிறதுக்கு அம்பாசமுத்திரம் கவர்மெண்ட் ஜிஹெச்சை பார்த்து வரணும். அங்கேருந்து நீங்கள் காசிநாதன் பெரிய கோயில் போகக்கூடிய வழியில தான் இந்த ஆத்து சாலை மரங்கள் எல்லாமே இருக்குது. இந்த ரோட்டில் இன்றைக்கி போனீங்கன்னா அந்த ரோட்டில் ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா மருத மரங்கள் நிறைய இருக்கும். ஆனால் முன்னாடி இருந்ததோட இப்போ கொஞ்சம் மரங்கள் கம்மியாயிருச்சு, நிறைய வெட்டிட்டாங்க நினைக்கிறேன். இந்த மரங்கள் சூழ்ந்த ஆத்து சாலையை தான் முதல்வன் படத்தில் பூஞ்சோலை கிராமமாக சங்கர் சார் காட்டியிருப்பார். அந்த சீனை பாருங்கள்.
ஏப்பா அப்ப எதுக்குப்பா பூஞ்சோலைக்கு போறான்?
ஒரு பூவை பக்கத்தா
ஐ ஜாலி.
முதல்வன் படத்தில் ரகுவரன் அவர்கள் பூஞ்சோலை கிராமத்துக்கு வர மாதிரி காட்டியிருப்பாங்க. அது எல்லாமே இந்த மரங்கள் கடையில் தான் எடுத்திருப்பாங்க.
ஐயா சால்வ, ஐயா சால்வ.
அதே முதல்வன் படத்தில் ஹீரோயினை பார்க்காண்டி அர்ஜுன் போகும்போது ஒரு பூ வாங்குறதுக்காண்டி ஒரு இடத்துல போய் நின்று பூ வாங்கிட்டு இருப்பார். அந்த இடங்கள் ஃபுல்லாகவே இந்த மருத மரத்துக்கு பக்கத்தில் எடுத்திருப்பாங்க.
ஒரு 5 முழம் ஜாதி மல்லி கொடுமா.
ஆதியெல்லாம் ஒளிஞ்சு போச்சு, வெறும் மல்லினே கேளு.
முதல்வன் படத்தை ஹிந்தியில் அனில் கபூர் வச்சு எடுத்திருப்பாங்க. அந்த படத்துலையுமே வர சீன்ஸ் ஃபுல்லாகவே இந்த மருத மரத்துக்கு இடையில தான் எடுத்திருப்பாங்க.
लीक छोड़ के तीन चले सुर सुंदर राम अब तो छूटा सावन न कोई आला रे आला शिवाजी आला।
தனுஷ் நடித்த 2 படங்கள் இந்த இடத்துல எடுத்திருக்காங்க. உத்தமபுத்திரன் படத்தில் வரக்கூடிய கண்ணீர் ரெண்டிலுங்க பாட்டில் ஒரு சீன் இங்கே தான் எடுத்திருப்பாங்க. தனுஷ் நடித்த மாரி 2 படத்துலையுமே வானம் பொழியாமனு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டில் தனுஷும் சாய் பல்லவியும் இந்த வழியாக தான் ஆட்டோ ஓட்டிட்டு போகிற மாதிரி காட்டியிருப்பாங்க. கார்த்தி நடித்த 2 படங்களுமே இந்த இடத்துல எடுத்திருக்காங்க. கடைக்குட்டி சிங்கம் படத்தில் அவர் குடிச்சிட்டு சூரியும் அவரும் பேசிட்டு வரக்கூடிய காட்சியெல்லாம் இங்கே தான் எடுத்திருப்பாங்க.
கடையை பூட்டாங்களா?
முன்னாடி கொடுப்பாங்க போ. ஏன் மாமா கொலை கூட மாட்டேன்னு சொன்னியா மாமா?
ஆ ஆமா சொன்னேன். எங்கள் அக்கா புருஷன் குடியில தான் சிக்க மாட்டோம்னு சொன்னேன். ரொம்ப அசிங்கப்படுத்திட்டேன்.
அதே கார்த்தி நடித்த ஆலினால் அழகுராஜா படத்தில் வரக்கூடிய யாருக்கும் சொல்லாமல் எங்கள் பாட்டில் சில காட்சிகள் இங்கே தான் எடுத்திருப்பாங்க.
அடிக்கிழக்க பார்த்து மேற்கே அலையில்லா கடல போல அசையாம நின்னேனே தட்ட கொன்னு புட்ட.
உதயநிதி ஸ்டாலின் நடித்த நிமிர் படத்தில் வரக்கூடிய நெஞ்சில் மாமலைங்க ஒரு பாடல் காட்சி இங்கே தான் எடுத்திருப்பாங்க. அந்த பாடல் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நின்று எட்டி நின்று காய்வது கள்ளக்குரல் பாடல் உள்ளே கண்மூடி காதோரம்.
அறிந்தும் அறியாமலும் படத்தில் ஹீரோ வந்து சென்னை கிளம்பி போவார். அவர் சென்னை கிளம்பி போகும்போது மினி பஸ்ஸில் ஏறி போகிற மாதிரி காட்சி எல்லாமே இந்த மருத மரத்துக்கு இடையில தான் எடுத்திருப்பாங்க.
పడకు, నువ్వేంటో నీ చదువేంటో అని ఉండాలి.
సరే
తొక్కు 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 తొందరగా తొక్కు, పట్టుకో పట్టుకో పట్టుకో, బస్సును పట్టుకో, తొక్కు తొక్కు తొక్కు.
மகேஷ் பாபு வெங்கடேஷ் நடித்த சீதம்மா வட்கிலோ ஸ்ரீமல்ல இங்கே ஒரு தெலுங்கு படத்தில் மகேஷ் பாபுவும் வெங்கடேஷும் இந்த வழியாக தான் பைக் ஓட்டுற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஜோதிகா மாதவன் நடித்த டும் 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 படத்தில் மினி பஸ்ஸில் ஒரு தாத்தா வந்து இறங்குற சீன் ஃபுல்லாகவே இந்த மருத மரங்களுக்கு இடையே தான் எடுத்திருப்பாங்க.
തിരുനെല്ലൂർ ഇറങ്ങണ്ടവരെ ഇറങ്ങി വാ.
சுந்தர்சி நடித்த முத்தின கத்திரிக்காய் படத்தில் நிறைய சீன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மருத மரங்களுக்கு இடையிலையும் முன்னாடி இருக்க கோயிலுமே எடுத்திருப்பாங்க.
இம்ப்ரெஸ்.
முத்துன கத்திரிக்காய் படத்தில் இன்னும் சீன் பார்த்தீங்கன்னா ஆற்று சாலை முடியக்கூடிய இடத்துல கூடிய பெரிய கோயில் காம்பவுண்டுக்கு வெளியில் எடுத்திருப்பாங்க.
பண்ண ஆமாங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாச்சும் பண்ணா உங்களுக்கு என்ன பிடி.
எனக்காகவா?
விஜய் சேதுபதி நடித்த ஆரஞ்சு மிட்டாய் படத்தில் விஜய் சேதுபதியும் அவருடைய ஃப்ரெண்டும் பேசிட்டு போகிற மாதிரி இந்த மருத மரங்கள் இடையில தான் எடுத்திருப்பாங்க.
ஆமா சத்யா, நம்ம அப்புறம் சத்யா
மாதிரியா இருக்கு சார். நில்லுங்க சார், உங்களுக்கு எல்லாம் மனசாட்சி இல்ல.
ஆரஞ்சு மிட்டாய் படத்தில் இந்த கோயில் காம்பவுண்டுக்கு வெளியில தான் விஜய் சேதுபதி ஆடுற மாதிரி காட்டியிருப்பாங்க. முரளி நடித்த ரெண்டு படங்களுமே இந்த இடத்துல எடுத்திருக்காங்க. முதல் படமாக பூமணி படத்தில் ஒரு பாடல் காட்சி எடுத்திருப்பாங்க. அடுத்து என்ன படம் எடுத்துருக்காங்க பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஆற்று சாலை முடியக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு படித்துறை இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. அதை பற்றி தனியாக ஒரு வீடியோவில் பார்ப்போம். லைட்டாக அந்த கோயிலோட முன்னாடி கோபுரத்தை காட்டுறேன். முரளி நடித்த தினந்தோறும் படத்தில் முரளியும் சுப்புலட்சுமியும் பேசிட்டு போகிற மாதிரி சீன் பார்த்தீங்கன்னா அந்த மருத மரத்துக்கு இடையில எடுத்திருப்பாங்க. ரம்பா நடித்த சுந்தரபுருஷன் படத்தில் வரக்கூடிய வெண்ணிலா வெண்ணிலாங்க சாங்கில் மருதமரம் கடையில் நிறைய காட்சி எடுத்திருப்பாங்க. அந்த இடத்தையே ரொம்ப அழகாக காட்டினது பார்த்தீங்கன்னா அந்த பாட்டில் தான் காட்டியிருப்பாங்க.
சாரி என்று கேளு, இஷ்டம் போல நடக்க முடியுமா? எந்த ஊரு ராசா என்ற போதும் என்ன, கையை கட்டி நிற்க வேணுமே. கொடுத்து வச்சதாரு கண்ணு ரெண்டு சொக்க.
ராமகிருஷ்ணா படத்தில் வரக்கூடிய கொக்கூசி கொக்குங்க பாடல் காட்சியில் நிறைய காட்சிகள் பார்த்தீங்கன்னா அந்த மருத மரங்கள் இடையில எடுத்திருப்பாங்க.
நெஞ்சுக்குள்ள காயம்.
சூர்யா நடித்த எதற்கும் துணிந்தோம் படத்தில் வரக்கூடிய வாடா தம்பிங்க பாடல் காட்சியுமே சில காட்சி இங்கே எடுத்த மாதிரி இருக்கும். ஆனால் அந்த இடத்துல எடுத்தாங்களா இல்லையான்னு கரெக்டாக தெரியல. ஆனால் அந்த பாடல் காட்சி வந்து இடத்தோட ஒத்து போகிற மாதிரி தான் இருக்கும்.
எதற்கும் துணிந்தவன் படத்தில் வரக்கூடிய வாடா தம்பிக்கு பாடல் காட்சி இங்கே எடுத்தாங்களா இல்லையாங்கிறத வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துக்கு நீங்கள் ஆல்ரெடி வந்திருந்தீங்கன்னா வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா அம்பாசமுத்திரத்துலேருந்து வெறும் அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த இடத்துக்கு மட்டும் இல்லை, இந்த இடத்துக்கு முன்னாடி இருக்க படித்துறைக்கும் போங்க. அங்கே குளிச்சு சூப்பராக வரலாம். அந்த இடத்துல நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. அதை பற்றி தனியாக ஒரு வீடியோவில் பார்ப்போம். நான் ஏதாவது இந்த இடத்துல எடுத்த படங்களை பற்றி மிஸ் பண்ணியிருந்தோம்னா வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடங்களில் சரவணன் மீனாட்சி சீரியலும் அண்ணாமலை சீரியலும் எடுத்துருக்காங்களாம். அது எந்த சீன் எடுத்துருக்காங்கன்னு கரெக்டாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.